என் அன்பு மகளே, உன் பக்தியை கண்டு நான் மெய்சிலிர்த்திருக்கிறேன். எனக்கான சேவைகளை நீ தினந்தோறும் செய்யும்பொழுது உன்னை பார்த்து நான் பூரிப்படைந்தேன். ஒவ்வொரு விஷயத்தையும் எனக்கு பார்த்து பார்த்து நீ செய்தபோது நான் அகமகிழ்ந்து உன் வீட்டில் தங்கிக் கொண்டிருக்கிறேன். ஆனால் இப்போது உன் வாழ்க்கையில் ஏற்பட்ட ஒரு சில துன்பங்களைக் கண்டு நீ பயந்து விட்டாய். நீ என்னை மறந்தும் விட்டாய். அது உண்மைதான். காரணம், உன்னுடைய நடவடிக்கைகள் அப்படியே மாறிவிட்டது. இப்பொழுது எனக்கு நீ விளக்கு ஏற்றுவது இல்லை, எனக்கு உணவு படைப்பதில்லை. மனக்குழப்பத்தில் நீ திரிந்து கொண்டிருக்கிறாய். உன்னுடைய ஜாதகத்தை கையில் வைத்து கொண்டு இந்த ஜோசியரிடம் செல்லலாமா இல்லது அந்த பரிகாரம் செய்யலாமா என்று உன் மனம் அலைபாய்ந்து கொண்டிருக்கிறது. நீ தவறுக்கு மேல் தவறு செய்து கொண்டிருக்கிறாய் என்பதை நீ தெரிந்து கொள். உன் நடவடிக்கைகளை நான் பார்த்து கொண்டிருக்கிறேன். என் அன்பு மகளே, இந்த துன்பத்திலிருந்து நான் உன்னை காப்பாற்ற மாட்டேனா? எனக்கு தெரியாதா என் மகளுக்கு எந்த நேரத்தில் என்ன செய்ய வேண்டும் என்று இந்த தந்தைக்கு தெரியாதா? ஏன் இந்த தடுமாற்றம்? உன் கர்மாக்களை நான் குறைத்து கொண்டிருக்கிறேன். இப்போது வந்த துன்பமும் உன் கர்ம வினைகளால் வந்தது. அதனுடைய தாக்கத்தை நான் குறைத்து கொண்டு அதிலிருந்து ஒரு பகுதியை தான் நீ அனுபவித்து கொண்டிருக்கிறாய் என்பதை உணர்ந்து கொள். மேலும் தவறுக்கு மேல் தவறு செய்யாதே. அப்பாவை முழுமையாக நம்பு. இந்த துன்பத்தை நான் சரி செய்து கொண்டிருக்கிறேன் என்பதை மட்டும் நீ உணர்ந்து கொள். என் கண்கள் எப்போதும் உன்னை பார்த்து கொண்டிருக்கிறது. எனவே நீ தவறான வழிக்கு செல்லாமல் என்னை வணங்கு, எனக்கு விளக்கேற்று, எனக்கு முன்போல் பூஜை செய். உன் துன்பம் உன்னை விட்டு விலகும்.